அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஈரானின் இஸ்லாமிய புரட்சி காவல் படை, அதாவது IRGC, சனிக்கிழமை இரவு இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் 3 என்ற பதிலடி நடவடிக்கையின் இரண்டாம் அலையாக பெரிய அளவிலான ஏவுகணை மற்றும் ட்ரோன்களை ஏவி தாக்குதலை தொடர்ந்திருக்கிறது. சமூக ஊடகங்களில் ஏவுகணைகள் இலக்குகளை துல்லியமாக சென்று தாக்கும் அந்த காட்சி வீடியோக்கள் வைரலாகி வருகிறது. யா அலி இப்னு தாலிப் என்ற அந்த முழக்கத்துடன் இந்த தாக்குதலை தொடுத்திருக்கிறது ஈரான். இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட ஹைஃபா துறைமுக நகரத்தையும் அதன் சுற்றுப்புறங்களையும் முதன்முறையாக குறிவைத்து தாக்கியிருக்கிறது ஈரான். இந்த பகுதி IRGCயின் இந்த தாக்குதலால் ஹைஃபாவில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மிகப்பெரிய அளவில் சேதத்தை சந்தித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அடர்ந்த கருப்பு புகை வானில் எழுந்துள்ளதாகவும் விஷ ரசாயனங்கள் காற்றில் கலந்துள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் துல்லிய தாக்குதலால் இஸ்ரேலின் முக்கிய மின்சார உள்கட்டமைப்பை தாக்கி சேதத்தை உண்டு பண்ணி இருக்கு. அப்பகுதி முழுவதும் மின்சாரம் விநியோகம் என்பது தடைப்பட்டிருக்கிறது. அதே போல் ஹைஃபாவில் உள்ள அம்மோனியா கேஸ் சேகரிப்பு அந்த நிலையத்தையும் குறிவைத்து தாக்கியிருக்கிறது ஈரான். இதனால் பல இடங்களில் தீ மற்றும் புகை மண்டலங்களாக மாறியிருப்பதாக ஹிப்ரு ஊடகங்களை தெரிவிக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு எமது ஹதர் மற்றும் ஹைபர் என்ற ஏவுகணைகளை ஈரான் பயன்படுத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் டெல் அவீவ் என்கின்ற அந்த நகரத்தில் மட்டும் சுமார் 20க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஈரானின் தாக்குதலால் டெல் அவீவ் விமான நிலையம் மிகப்பெரிய சேதத்தை சந்தித்திருக்கும் அந்த வீடியோ காட்சிகளும் வெளிவந்திருக்கின்றன. ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம இங்கே கவனிக்க வேண்டும். என்னவென்று சொன்னால், இஸ்ரேல் ஈரானை ஒட்டி இருக்கக்கூடிய ஈராக் போன்ற நாடுகளில் உள்ள அமெரிக்காவின் இராணுவ தளங்களில் இருந்து நேரடியாக ஈரானை தாக்குகிறது. ஆனால் ஈரான் 1500 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து இஸ்ரேலை தாக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. எனவேதான் ஒப்பீட்டளவில் இஸ்ரேலை விட ஈரானுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த போரில் உலக முஸ்லிம் நாடுகள் அனைவரும் ஈரானிற்கு துணை நிற்க வேண்டும் என ஏமன் நாட்டை ஆளக்கூடிய ஹவுதிகள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். கடந்த 2 ஆண்டுகளாக பாலஸ்தீன காசா மக்களுக்காக பல்வேறு தியாகங்களை செய்து போராடி வருபவர்கள் தான் இந்த ஹவுதிகள். இறைவன் அவர்களுடைய பாதங்களை வலுப்படுத்த வேண்டும் என்ற நேரத்தில் பிரார்த்திக்க வேண்டும். ஈரானின் தாக்குதல் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அதே வேளையில் இஸ்ரேலும் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. தலைநகர் தெஹ்ரானில் உள்ள முக்கிய தளங்களை இஸ்ரேல் அடித்து வருகிறது என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். பல ஆண்டுகளாக நமது இந்திய தேசத்திற்கு மிக நெருங்கிய நட்புடன் உள்ள நாடு ஈரான். அப்படி உள்ள சூழலில் SCO என்று சொல்லக்கூடிய ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை வன்மையாக கண்டித்து நேற்று இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன அறிக்கை வெளியிட்டது. உடனே நம்ம இந்திய அரசு, நாங்கள் இந்த கண்டன அறிக்கையிலிருந்து வெளியேறுகிறோம், அறிக்கையில் நாங்கள் இல்லை என்று கூறிவிட்டது. SCO என்ற இந்த அமைப்பு 2001ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சீனா, ரஷ்யா, இந்தியா, பாகிஸ்தான், ஈரான் உள்ளிட்ட 10 நாடுகள் உறுப்பினர்களாக கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பில உறுப்பு நாடுகளுக்கு ஏதும் பிரச்சனை என்று சொன்னால் இந்த அமைப்பு முதலில் கூட குரல் கொடுக்கும். ஆனால் அந்த கூட்டமைப்பில் உள்ள நம்ம நாடு மட்டும், இந்தியா மட்டும் இஸ்ரேலுக்கு எதிரான அந்த கண்டனத்திலிருந்து விலகி நிற்பது இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்பதாகவே பார்க்கப்படுகிறது. அணு ஆயுதம் தொடர்பாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இதுவரை 5 சுற்று பேச்சுவார்த்தை நடந்து 6வது சுற்று பேச்சுவார்த்தை இன்று நடக்கிற சூழலில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடுத்ததால் பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்த அந்த ஓமன் அரசு இந்த பேச்சுவார்த்தையை ரத்து செய்து விட்டதாக அறிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் ஆதரவுடன் தான் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்தியதாக ஈரான் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் கூறியுள்ளார். எனவே அமெரிக்காவுடன் இனி பேச்சுவார்த்தையில் தொடருவது என்பது நியாயமற்றது என அவர் கூறியிருக்கிறார். மீண்டும் புதிய அப்டேட்களோடு சந்திப்போம். நன்றி.